அந்த உம்மா தெரியல, யாரு கையில வழக்கு கொடுத்துட்டாங்க, உங்க உம்மா இந்த கொட்டம்பப்பட்டியில தான் இருக்கிறாங்கண்டா. அந்த பொடியன் வீடு வீடா தேடுவான். அவன் வாழ்க்கையில என்ன கிடைச்சாலும் என் உம்மாவை ஒரு வாட்டி பார்க்கணும்னு நினைப்பான். இத்தனையும் தந்த ரப்புல் ஆலமீன், இத்தனையும் தந்த ரப்புல் ஆலமீன் அவனை பார்ப்பதற்கு ஒரு நாள் ஒரு வாய்ப்பை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு தருகிறான் என்று சொன்னால் அந்த வாய்ப்பை நோக்கி போகிற பயணம்தான் இந்த ஜன்னாவுக்குரிய பயணம். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அல்லாஹ் தன்னை லேசில் காட்ட மாட்டார். அல்லாஹ் இதுவரைக்கும் நான் பேசுற இந்த நிமிடம் வரைக்கும் எந்த மலக்கும் அல்லாஹ்வை பார்த்ததே இல்லை, எந்த ஜின்னும் அல்லாஹ்வை பார்த்ததே இல்லை, எந்த நபியும் அல்லாஹ்வை பார்த்ததில்லை. இன்றைக்கு நான் ஹுத்பாவிலும் சொன்னேன், பெருமானார் தான் போக வேண்டிய உச்ச இடத்துக்கு போயிருக்கிறார். இந்த இரவுல நீங்கள் வானத்தை பாருங்கள், தூரத்தில் உங்களுக்கு தெரிகிற நட்சத்திரத்தை பாருங்கள். இந்த நிலாவுக்கு வேணுமானால் மனுஷன் போயிருக்கிறான், அந்த தூரத்துல தெரிகிற நட்சத்திரத்துக்கு யாராவது கால் பதித்திருக்கிறாங்கண்டா? இல்ல. இந்த இரவுல அவ்வளவு தூரத்துக்கு கேமராவை கொண்டு போய் போடலாம், அவ்வளவு தூரத்தை பார்க்கலாம், ஜூம் பண்ணி பார்க்கலாம், யாரும் போகல. இந்த உலகத்திலிருந்து ஒரு நபி மேல போனார். சித்ரத்துல் முன்தஹாவுல ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் நின்றுட்டாங்க. இதுக்கு மேல எங்களுக்கு அனுமதி இல்லைன்ட்டாங்க. அதையும் கடந்து ரசூலுல்லாஹ் மேல போனாங்க. போன நேரத்தில் ஆயிஷா நாயகி கேட்டாங்க, அல்லாஹ்வை பார்த்தீங்களா யா ரசூலல்லாஹ்? அல்லாஹ்வை பார்த்தீங்களா யா ரசூலல்லாஹ்? ரசூலுல்லாஹ் சொன்ன விஷயம், இல்லை ஆயிஷா, இல்லை ஆயிஷா, அல்லாஹ்வை நான் பார்க்கவில்லை. அவன் ஒளிமயமா இருக்கு. இந்த பூமியில இந்த நிமிடம் வரைக்கும் யாருமே பார்க்காத ரப்பை அல்லாஹ் தன்னை காண்பிப்பான். மலக்கும் பார்க்காத ரப்பு அல்லாஹ் ஜன்னாவுல காண்பிப்பான் என்று சொன்னால் அல்லாஹ் பேசுவானா? அல்லாஹ் தோல்ல கை போடுவானா? அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ரப்பு இப்படி இரக்கம் படைத்தவன் என்று நாம் நம்பியிருக்கிறோம் என்றால் ஜன்னாவுடைய வாழ்க்கை இப்பொழுது பேசுவதற்குரிய நேரம் இல்லை என்றாலும் ஜன்னாவுக்கு போறதை பற்றி தான் நாங்கள் பேசுகிறோம். இந்த பயணத்தை மேற்கொள்வதற்கு நாம் விலை கொடுத்தே ஆக வேண்டும். அதைத்தான் உங்களுக்கு சொல்கிறேன் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே. அதனால் அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா திருக்குர்ஆன் நெடுகிலும் இந்த பாடத்தை நமக்கு சொல்லித் தருகிறார். அப்படி என்றால் இந்த பாடத்தை படித்தவர்கள் தொழ ஆரம்பித்தார்கள், நோன்பு பிடிக்க ஆரம்பித்தார்கள், ஹஜ் செய்ய ஆரம்பித்தார்கள். அவருடைய கல்புகளோடு இந்த இபாதத் கல்போட சேர்ந்துச்சு. இன்றைக்கு பலர்கள் தொழுகிறாங்க, ஆனா கல்பு தொழல, உடம்பு தொழுகுது. நோம்பு பிடிக்கிறாங்க, உடம்பு நோம்பு பிடிக்குது, கல்பு நோம்பு பிடிக்கல. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அவங்களுடைய கல்பு மாறிச்சு. சஹாபாக்களுடைய வரலாறை நீங்கள் எடுத்து பார்த்தால் ஆச்சரியமாக இருக்கு, ஆச்சரியமா இருக்கு. அவங்களும் எங்களை மாதிரி மனிதர்கள். உங்களுக்கு தெரியுமா, அலி பின் அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ஆறு மாசமா அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு பையத்து பண்ணல. ஆறு மாசம். இன்றைக்கு பள்ளிவாசல்ல நாமெல்லாம் ஒன்று சேர்ந்திருப்போம். ரெண்டு ஒரு ஆள் தலைவர் ரெண்டுவோம், ஒரு ஆள் செயலாளர் ரெண்டுவோம், பொருளாளர் ரெண்டுவோம். ஒரு பத்து வருஷம் கழியுது, இந்த தலைவரை கணக்கே எடுக்காத மாதிரி ஒரு சபையில வச்சு போட்டு வேற தலைவரை தேர்ந்தெடுக்கிற நேரம் தலைவர் பள்ளிக்கே வராம போயிருவார். இதை நான் வேற பள்ளியில சொல்லல, தௌஹீத் பள்ளியில நான் கண்ணால கண்டிருக்கேன். மூத்தவர்கள் என்று இருந்தவர்கள் எல்லாம் என்னப்பா பிரச்சனை, இப்ப நம்மளை கணக்கெடுக்கிறதே இல்லையே, கணக்கெடுக்கல என்று வர்ற நேரம் ஒரு பிரச்சனை வரும், ஒதுங்க ஆரம்பிப்பாங்க. இதே மாதிரி அலி பின் அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆறு மாதங்கள் உம்மத்து அபூபக்கர் ரலியல்லாஹு பையத்து பண்ணிருக்கிற நேரம் அலி பின் அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு பையத்து பண்ணல. ஏன் பையத்து பண்ணல, என்ன நடந்துச்சு? ஆனால் அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள் உங்களுக்கு சொல்கிறேன் விஷயத்தை கேளுங்கள். அதே ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா வர்றாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு ஆட்சிக்கு வந்த பிறகு கடுமையான வறுமை. ரசூலுல்லாஹ்வுடைய மகள், அல்லாஹ்வுடைய தூதருடைய மகள் வந்து கேட்கிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதருக்கு ஹைபர்ல அஞ்சுல ஒன்று, ஹைபர்ல ஹைபரை பிடிச்ச உடனே அஞ்சுல ஒன்று, அந்த விவசாய நிலத்துல இருந்து அஞ்சுல ஒன்று கொடுப்பாங்க. பெருமானுக்கு கொடுத்தாங்கன்னா பெருமானை சேர்த்து வச்சு கோட்டை கட்டல, அவ்வளவு மக்களுக்கு கொடுத்துருவாங்க. பெருமானுடைய முழு சொத்தும் சதக்கா. நீங்க நினைச்சிட கூடாது ரசூலுல்லாஹ்க்கு கிடைக்குதுன்னா ரசூலுல்லாஹ் எல்லாத்தையும் சேர்த்து வச்சு அட்டி வச்சு வச்சாங்க. பெருமானார் வீட்டுல எதுவும் இருக்காது. ஆனா இவங்க வறுமையில வந்து கேட்கிறாங்க, எங்க வாப்பாட அந்த சில சொத்துகள் இருக்குது, அத எங்களுக்கு தாங்க, கஷ்டமா இருக்குது. ரசூலுல்லாஹ்வுடைய மகள் அமீர் முஃமினீன் வந்து கேட்கிறாங்க. அப்ப அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லிட்டாங்க ஃபாத்திமா ரலியல்லாஹு பார்த்து, இல்லம்மா, ஒரு நபி மரணித்தால் அவருடைய முழு சொத்தும் தர்மம் பண்ணிட்டாங்க, சதக்கான்ட்டாங்க ரசூலுல்லாஹ். சதக்காவுல என்ற குடும்பத்துக்கு எதுவும் கொடுக்க கூடாதுன்ட்டாங்க, உங்களுக்கு தர முடியாதுமான்ட்டாங்க. அவர்கள் போற நேரம் மன வருத்தத்தோட போறாங்க. ஏன்? ரெண்டு காரணம். சைத்தான் பசுந்த கொண்டு வர்றான். ரெண்டு, ஒன்னாவது காரணம் என்ன? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணித்ததுக்கு பிறகு சகீஃபத்து பனி சயீதான் இருக்குது. நீங்க போய் மதீனா பள்ளிவாசல்ல போய் மதீனாக்கு போனீங்கன்னா பள்ளிவாசலுக்கு அங்க ஒரு தோட்டம் இருக்கு வெளியில சின்னதா, இப்பயும் கம்பி அடிச்சு வச்சிருக்கிறாங்க. அந்த சகீஃபா அது ஒரு தோட்டம். அந்த தோட்டம் என்னன்னா மதீனா பள்ளிவாசலுக்கு இப்ப முழு வளாகம் எல்லாம் தாண்டி அந்த தோட்டம் இருக்கிற இடத்துல இப்பயும் ஒரு சின்ன மரம் எல்லாம் வளர்ந்து அவ்வளவு பில்டிங்ஸ் ஹோட்டலுக்கு மத்தியில் ஒரு துண்டு இருக்கு. இந்த இடத்துலதான் பையத்து நடந்துச்சு. இந்த இடத்துலதான் யார் அடுத்த தலைவர் என்ற பேச்சுவார்த்தை. அந்த நேரத்தில் அபூபக்கர் ரலியல்லாஹு அவங்க, உமர் ரலியல்லாஹு அவங்க, இன்னொருத்தர் போத்திட்டு நடுங்கிட்டே வாராரு. அபூ உபைதா அவர் வர்றாரு, அதாவது நடுங்கிட்டே வாராங்க. மஷூரா நடத்தப்பட்டு அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் தலைமைத்துவத்துக்கு பையத்து செய்யப்படுவது. இங்க தலைமைத்துவம் செய்யப்பட்டாச்சா? இப்ப இவர்களுக்குள்ள என்ன நடக்குதுண்டா, அட அலி என்ன கூப்பிடல அந்த இடத்துக்கு, இது ஒன்று, என்ன அந்த சபைக்கு கூப்பிடல. ரெண்டாவது என்ன, ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா வந்து கேட்டாங்க, கஷ்டமா இருக்குது, பெருமானார் தந்த மகளுக்கு அவ்வளவு பெரிய ஆடம்பர வீடுகள்லாம் கொடுத்துட்டு போகல. ஃபாத்திமா ஜன்னாவுல உங்களுக்கு என்ன பகுதி என்று சொல்லிட்டு போனாங்க. பாப்பாட ஜனாசாவை பார்த்து எல்லாரும் அழுவாங்க, எல்லாரும் அழுவாங்க. அதை விட துடிச்சு அழுதவங்க ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா. எப்படியா சொன்னாங்கடா, ஜனாசாவை அடக்கிட்டு வந்த பிறகு கேட்டாங்க, ரசூலுல்லாஹ் முகத்தை பார்த்து உங்களுக்கு மண்ணை போட தோணிச்சான்னு கேட்டாங்க. அவர் முகத்தை பார்த்து மண்ணை போட தோணிச்சான்னு கேட்டாங்க. அவங்க கல்புகளில் ரசூலுல்லாஹ் வாழ்ந்தாங்க, அதை எடுக்கவே முடியல. திங்கட்கிழமை காலையில மௌத்தாக முன்னாடி ரசூலுல்லாஹ் தன் மகளோட கடைசியா பேசுறாங்க. ஆயிஷா நாய் கொஞ்சம் தூரம் போயிட்டாங்க, வாப்பாவும் மகளும் பேசட்டும் என்று. ஆனா ஒரு நேரம் அழுகுறாங்க, கொஞ்ச நேரத்துல சிரிக்கிறாங்க. போற நேரம் கேட்கிறாங்க, ஆயிஷா நாய் ஏன் அழுதுங்க, ஏன் சிரிச்சீங்க? பிறகு சொல்றேன்ட்டு போயிட்டாங்க. பிறகு சொன்னா என்ன, வாப்பாவுடைய அந்த சக்கராத்தை பார்த்து அழுதார்கள். ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அழுதாங்க. இப்படி அழுகுறவங்க சிரிக்கலுமா, வாப்பா இன்றைக்கு மௌத்தா போறாங்க. அந்த ஹதீஸ்ல தெளிவா வருது, ஐயோ இன்றைக்கு பிறகு உங்க வாப்பாக்கு இந்த வேதனை இல்ல ஃபாத்திமான்னு சொல்லிட்டு சொன்னாங்க. எனக்கு பிறகு நீங்க தான் எனக்கு கிட்டையே குடும்பத்துல வரப்போறீங்க ஃபாத்திமா. ஆறு மாசத்துல மௌத்தா போறாங்க, உங்களுக்கு ஜன்னால இந்த அந்தஸ்து சிரிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. தண்ட மகள் தண்ட வாப்பாவை எவ்வளவு நம்பியிருப்பாங்க. மரண படுக்கையில் உள்ள வாப்பாவை பார்த்து அழுது அடுத்த நிமிஷம் ஜன்னாவை சொன்ன உடனே சிரிப்போடு ஜன்னாவுல ஃபாத்திமா ரலியல்லாஹுக்குள்ள அந்தஸ்து சொன்ன உடனே அவர்கள் சிரிக்கிறார்கள். வாப்பாவோடு சிரிப்போடு தான் அல்லாஹ் இந்த உலகத்தை விட்டு பிரிக்க வைக்கிறார். அந்த ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹாவுக்கு எதுவுமே ரசூலுல்லாஹ் கொடுத்துட்டு போகல. அவர்கள் வறுமையில் நிற்கிற நேரம் அவங்க கல்புல ஒரு சின்ன வேதனை. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு ஆட்சிக்கு வந்த பிறகு ரசூலுல்லாஹ் குடும்பத்தை கொஞ்சம் ஒதுக்கிட்டார், அஹ்லுல் பைத்தை கொஞ்சம் ஒதுக்கிட்டார். மாறியான ஒரு சிந்தனை வருது. இது நானா சொல்லல, நீங்கள் புகாரியை புரட்டி பார்த்தால் இந்த செய்தி மிக தெளிவாக வருகிறது. ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மௌத்தாக முன்னாடி அபூபக்கரோடு பேசுவாங்க, அதெல்லாம் நடக்குது. அவங்க ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா ஜனாசாவை அடக்குவாங்க, அதுல தனியா இரவுல தொழுவிப்பாங்க. இதெல்லாம் முடிய ஃபாத்திமா மௌத்தானதுக்கு பிறகு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு இன்னும் பையத்து பண்ணல. மக்களுக்கெல்லாம் ஒரு இது, அபூபக்கர் வந்து ஆட்சியில அலி பின் அபி தாலிப் அங்க அவர் பையத்து பண்ணாம நிற்கிறார். அப்ப கூப்பிட்டு அனுப்புறார். இது புகாரில வரக்கூடிய செய்தி. கூப்பிட்டு அனுப்புறார். அலி யார கூப்பிடுகிறார்? ரலியல்லாஹு அன்ஹு. யார கூப்பிடுகிறான்டா? அமீருல் முஃமினை கூப்பிடுறார் வீட்டுக்கு. அவர் என்ன மெசேஜ் கொடுப்பார்?
என்ன வேணுமெண்டா என்னையே சந்திக்க சொல்லுங்க, நான் தலைவர், அவர் வீட்டுக்கு நான் போவதா? மூமின்களுடைய பண்பை சொல்வதற்கு சொல்கிறேன். ஜன்னா என்றால் அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சொன்னார்கள் தெரியுமா? வஅஃபு அன்ஹும் வக்ஃபிர் லஹும். அதாவது அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய தூதர் சொல், குர்ஆன் சொல்லுது, என்ன சொன்னார்கள் என்றால் ரப்பு என்ன சொல்கிறான்னா மன்னிங்கிறான் அல்லாஹ். அவர்கள் கடுமையா தியாகம் பண்ணுவார்கள், அவர்கள் மக்களை மன்னிப்பார்கள் அப்படின்னு அல்லாஹ்வுடைய வேதம் சொல்லுது. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தனிய வாங்கங்கிறார் அலி பின் அபி தாலிப். அதுக்கு அடுத்து உமரோட வராதீங்கன்னு அர்த்தம். உமர் பின் ஹத்தாபுக்கு அபூபக்கர் சொல்றாங்க, என்ன தனிய வரட்டுமாமே, நீங்க போகாதீங்கன்றாங்க. உமர் தான் சொல்றாங்க, உங்களுக்கு கண்ணியம் கிடைக்காது, நீங்க போகாதீங்கன்றாங்க. அபூபக்கர் சொல்றாங்க, இல்ல உமர், நான் போயிட்டே ஆகுவேன், நான் போயிட்டே ஆகுவேன். ஷைத்தான் பகை.